ஆன்லைனில். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது உண்மையிலையுமே. இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே ஏலச்சி இருக்குது இதில். ஸோ அதனால் நல்ல ஒரு டேஸ்ட்டு, நல்ல ஒரு ஸ்மெல்லும் வருது. மார்னிங்கில் நம்ம டீ வந்து சாப்பிடும்போது நல்ல ஒரு உற்சாகம் கிடைக்கிது. ஸோ இது வந்து ப்ரமோஷன் வீடியோ கிடையாது. எனக்கு இந்த டீ ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதனால தான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஸோ இந்த டீயில் வந்து நம்ம இன்றைக்கி டீ போட்டு பார்க்க போகிறோம். ஓகேவா? பாருங்கள், இஞ்சி வந்து நம்ம தட்டி வச்சுருக்கோம். இந்த இஞ்சியை வந்து நம்ம கொதிக்கிற பாலில் போட்டுடலாம். பாருங்க, பால் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த இஞ்சியை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பால் நம்ம கொதிச்சதுக்கப்புறம் இஞ்சி போட்டோம்னா கண்டிப்பாக தரையாதுங்க, நல்லாயிருக்கும். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம டீ தூள் ஆட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், விக்ரம் டீ தூள் தான் நான் ஆட் பண்ண போகிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு போதுங்க. இதுவே வந்து நல்லா உங்களுக்கு வந்து டிகாஷன் கிடைக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்கட்டும் இது. பாருங்கள், டீ தூள் போட்டோடனே நல்ல ஒரு ஸ்மெல் கிடைக்கிது. உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த டீ ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ அதனால தான் நான் வந்து சரி ஒரு வீடியோ எடுத்து போடலான்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது இந்த டீ. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் போட்டு பார்த்துட்டு இந்த கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க டீயை நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். டீ பாருங்கள், ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போது இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க இந்த டீ பார்த்தீங்கன்னா. பாருங்கள், கலர் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு. ஸோ இந்த டேஸ்டியான டீயை நீங்களும் போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you friends.